Hi friends, welcome to Deepa's Tea Time. இன்றைக்கி நான் கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷலான meen pollichathu தாங்க செஞ்சுருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வாழை இலையோட அரோமா இந்த மீனில் இறங்கி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மீனை நல்லா ஃப்ரை பண்ணி மசாலாலாம் தடவி நம்ம இந்த வாழை இலையில் சுற்றி தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் நவர மீன் ஒரு அஞ்சு மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மாங்காய், மிளகாய் வத்தல் நாலு, பச்சை மிளகாய், லெமன் ஒரு பாதி லெமன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறமா ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு சீன்சட்டியில் போட்டு ஒரு மூணு ஸ்பூன் நம்ம மல்லியை நல்லா வறுத்துடலாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். வறுத்த மல்லி, சின்ன வெங்காயம், மிளகாய் வத்தல், மாங்காய், நல்லா புளிச்சா புளிப்பான மாங்காவாக இருக்கணும், பச்சை மிளகாய், அப்புறம் ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக நம்ம லெமனையும் புழிஞ்சு விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்ச மீனில் ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம தடவி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால நல்ல புளிப்பு சுவையோடு சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எந்த மீனில் வேணும்னாலும் செய்யலாம். நவர மீனில் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. எந்த ஒரு முழு மீனில் கூட நம்ம எப்படி செய்யலாம். அயில மீன், பாறை மீன், நெம்மீன் எதில் வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. இந்த மசாலா வந்து உள்ளுக்கு நல்லா வந்து ஊறணும். மாதிரி உள்ளுக்கு வரைக்கும் நல்லா நம்ம மசாலா தடவி வச்சுட்டோம். ஒரு ஒன் ஹவர் நம்ம வச்சிடலாம். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதுக்கு மேலே இந்த மீனை போட்டுடலாம். கருவேப்பிலை சேர்த்து போடுறதுனால கருவேப்பிலையோட அரோமாவும் இருக்கும், மீன் அந்த அளவுக்கு கீழே ஒட்டவும் ஒட்டாது. இப்போ ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போலாம் நம்மளுடைய meen fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படியே சாப்பிட்னா கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வாழை இலையில் வச்சு நம்ம திரும்பவும் ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு அரோமாவாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஒரு தடவை கூட நம்ம அப்ளை பண்ணலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா அப்ளை பண்ணிடுவோம்.
ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கேரளாவில் எல்லா ஹோட்டல்லையுமே இது கிடைக்கும், ரொம்பவுமே ஃபேமஸ். நம்ம மசாலா தடவி வச்சதுக்கு அப்புறமா வாழை இலையில் இந்த மீனை வச்சுட்டு ஒரு ஒவ்வொரு ஒரு இதில் ஒரு meen தான் வைக்கணும். வச்சுட்டு நல்லா நம்ம அதை பேக் பண்ணிடணும். பேக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நூல் இல்லைன்னா அந்த வாழை நார் வச்சு நல்லா கெட்டிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் போட்டு பேனில் போட்டு நல்லா ரெண்டு சைடுமே இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இந்த வாழை இலையோட அரோமாலாம் அதில் இறங்கி மீனில் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வர்றது வரைக்கும் வச்சுருக்கணும். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. நம்ம ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்துக்கலாம். இந்த கலர் இந்த அளவுக்கு ஆனால் தான் அந்த அரோமா வந்து அந்த மீனில் இறங்கி இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒருத்தருக்கு ஒரு meen சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோன்னா meen நல்லா குக் ஆகிடுச்சு. மசாலாலாம் நல்லா ஒட்டி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.